வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு செகண்ட் அப்பீலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் எஸ் எஸ் சுந்தர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. ஒரு சொத்து பூர்வீக சொத்தா அல்லது தனிப்பட்ட சொத்தா அப்படிங்கிறது குறித்து பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலில் பல முக்கியமான தீர்ப்புகளை போட்டிருக்கோம். இருப்பினும் கூட பூர்வீக சொத்து எது, தனிப்பட்ட சொத்து எது அப்படிங்கிறத கையாள்வதில் நீதிமன்றங்களுக்கிடையே நிறைய வேறுபாடுகள் இருக்குது, வகை வகையாக தீர்ப்புகள் இருக்குது. இந்த வழக்கில் முக்கியமாக இந்த பூர்வீக சொத்து அப்படிங்கிற அந்த கேட்டகிரியை தான் பரிசீலிச்சிருக்கிறாங்க. அதாவது கூட்டு குடும்ப சொத்து தந்தை மற்றும் மகனுக்கிடையே பாகப்பிரிவினை செய்யப்பட்டுவிட்டால் அந்த பாகப்பிரிவினையில் தந்தைக்கும் மகன் பாகத்திற்கும் ஒதுக்கப்பட்ட சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்களா அல்லது அவருடைய தனிப்பட்ட சொத்துக்களா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீதிமன்றங்களில் நிறைய பாகப்பிரிவினை தொடர்பான நிறைய வழக்குகள் இருக்குது. இது போன்ற வழக்குகளில் எடுத்த உடனேயே முதல்ல நீதிமன்றம் அந்த வழக்கில் கண்ட சொத்துக்களினுடைய கேரக்டரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டாயிரத்து பதினேழுலேயே ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. முதல்ல நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை வழக்கை நீதிமன்றம் கையாளும் பொழுது முதல்ல அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்களா அல்லது தனிப்பட்ட சொத்துக்களா அப்படிங்கிற அந்த கேரக்டரை, அந்த சொத்தினுடைய தன்மையை முதல்ல கண்டறியணும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் அடுத்தடுத்த இஷ்யூவில் வந்து தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்பை நிறைய நீதி நீதிமன்றங்கள் பார்த்திருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை. இப்போ இந்த வழக்கில் என்ன டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா, கூட்டு குடும்ப சொத்து தந்தைக்கும் மகனுக்கும் இடையே பாகப்பிரிவினை செய்யப்பட்டு விடுகிறது. அப்படி பாகப்பிரிவினை செய்யப்பட்டு அவரவர்களுக்கு கிடைத்த பாகம் பூர்வீகத்தன்மையுடைய சொத்தா அல்லது தனிப்பட்ட சொத்தா, பேரனோ கொள்ளு பேரனோ இது எனக்கு பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாட முடியுமா அப்படிங்கிற முக்கியமான சங்கதியை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அந்த முன் தீர்ப்புகள் ஒவ்வொன்றும் நமக்கு மிகவும் முக்கியம். இந்த தீர்ப்பை படித்தாலே மேக்சிமம் வந்து இந்த பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட வழக்குகளை நம்ம ஈஸியாக கையாள முடியும். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே ஒரு பாகப்பிரிவினை நடைபெற்று சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு விட்டால் அது அவருடைய தனிப்பட்ட சொத்துக்களாக கருதப்பட வேண்டும். அந்த சொத்துக்களுக்கு இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டு தான் பொருந்தும், ஆறு பொருந்தாது அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. என்கிட்ட அந்த முன் தீர்ப்புகள்லாம் நான் குறித்து வச்சுருக்கிறேன்.
இப்போ நேரடியாக இந்த வழக்கின் சுருக்கத்தில் போவோம். இந்த வழக்கில் வாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வந்தனா, வசந்தகுமார். பிரதிவாதிகள் ஏழு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து விஜயசேகரன். இந்த விஜயசேகரனுடைய பிள்ளைகள் தான் இந்த வாதிகள். ரெண்டாவது பிரதிவாதி பழனிசாமி, மூணாவது பிரதிவாதி ராஜலட்சுமி. இந்த ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் உடன் பிறந்த சகோதரர்கள், சகோதரி. நாலாவது பிரதிவாதி வந்து த லட்சுமி டெக்ஸ்டைல், அஞ்சாவது பிரதிவாதி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு, ஆறாவது பிரதிவாதி வந்து பிரதாப்பு, ஏழாவது பிரதிவாதி வந்து தேவி பிரபா. இப்போ இந்த வாதிகள் வந்தனா, வசந்தகுமார் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் நாங்கள் ரெண்டு ஷெட்யூல் காட்டியிருக்கிறோம், ஏ மற்றும் பி ஷெட்யூல். இந்த வழக்கு சொத்துக்கள் ஆதியில் ஐயப்ப நாயக்கர் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அந்த ஐயப்ப நாயர் நாயக்கருக்கு ஒரே மகன், அவர் பெயர் வந்து துரைசாமி நாயக்கர். இந்த வழக்கில் கண்ட ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் துரைசாமி நாயக்கரின் குழந்தைகள். இதில் ஒன்றாவது பிரதிவாதி எங்களுடைய தந்தை ஐயப்ப நாயக்கரும் அவரது மகனான துரைசாமி நாயக்கரும் பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க. அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்து ஐயப்ப நாயக்கருக்கு ஒதுக்கப்பட்டது. அவர் அந்த ஏ ஷெட்யூல் சொத்தை அவரது ஆயுள் வரைக்கு அணித்து வர வேண்டும். அவரது ஆயுளுக்கு பின் அவரது மகனான துரைச்சாமியின் பிள்ளைகளான இந்த வழக்கில் கண்ட ஒன்று ஒன்று கமா ரெண்டு பிரதிவாதிகளுக்கு போய் சேர்ந்து கொள் சேர்ந்து விட வேண்டும் அப்படின்னு அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பாகப்பிரிவினை ஆவணத்தில் பி ஷெட்யூல் சொத்து வந்து துரைசாமி நாயக்கருக்கு ஒதுக்கப்பட்டது. துரைசாமி நாயக்கருடைய பிள்ளைகள் தான் இந்த வழக்கில் கண்ட ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள். ஐயப்ப நாயக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இறந்து போயிட்டார். அவரது மனைவி ருக்மணியும் இறந்து விட்டாங்க. நாங்கள் வந்து ஒன்றாவது பிரதிவாதியின் பிள்ளைகள். இந்த வழக்கில் ஐயப்ப நாயக்கருக்கு ஒதுக்கப்பட்ட சொத்து பூர்வீக சொத்து அவரது ஆயுளுக்கு பின் ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் அந்த ஏ ஷெட்யூல் சொத்தும் எங்களுக்கும் சேர்த்து பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து, அதனால் அதில் எங்களுக்கு பங்கு உண்டு. அதே போல் பி ஷெட்யூல் சொத்து வந்து துரைசாமி எங்கள் தாத்தா துரைசாமி நாயக்கருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனால் அதுவும் பூர்வீக சொத்து, அதனால் எங்களுக்கு அதுலேயும் நாலில் ஒரு பாகம் உண்டு. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாவது வாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலும் ரெண்டாவது வாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலையும் பிறந்திருக்கிறாங்க. இந்த நிலையில் எங்கள் அப்பாவான ஒன்றாவது பிரதிவாதி வழக்கு சொத்தின் ஒரு பகுதியை வந்து கிரயம் செய்து கொடுத்துட்டாரு. அந்த கிரையாவணத்தில் நாங்கள் ஒரு பார்ட்டிஸ் கிடையாது. அதே போல் மீத பகுதியை மூணாவது பிரதிவாதிக்கு தானம் செய்து கொடுத்து விட்டார். கிரயம் வாங்கின நாலாவது பிரதிவாதி இந்த வழக்கு சொத்தில் ஒரு கட்டிடம் கட்டியிருக்கிறாரு. மேலும் ஐந்தாவது பிரதிவாதியான வங்கியிடம் கடன் வைத்து பணமும் கடனாக பெற்றிருக்கிறார்கள். சட்டப்படி எங்கள் அப்பாவுக்கு ஏ ஷெட்யூல் சொத்தில் பாதி பாகமும் பி ஷெட்யூல் சொத்தில் ஒம்போதில் நாலு பாகமும் பாத்தியப்பட்டது. இவை அனைத்தும் பூர்வீக சொத்துக்கள். அதனால் ஏ ஷெட்யூல் சொத்தில் எங்களுக்கு ஆறில் ரெண்டு பாகமும் பி ஷெட்யூல் சொத்தில் இருபத்தேழில் எட்டு பாகமும் சட்டப்படி கிடைக்கக்கூடியது. அதனால் எங்களுக்குரிய பாகத்தை பிரிக்கணும்னு கேட்டு வழக்க போடுறாங்க. அப்போ வாதிகள் வழக்குரையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, குடும்ப சொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஐயப்ப நாயக்கரும் துரைசாமி நாயக்கரும் பிரிச்சுக்கிறாங்க. அதில் ஏ ஷெட்யூலில் ஐயப்ப நாயக்கருக்கு ஒதுக்குறாங்க. ஒதுக்கும் பொழுதே அந்த சொத்தை ஐயப்ப நாயக்கர் ஆயுள் வரை கணிச்சிட்டு வந்து அவரது ஆயுளுக்கு பிறகு பிறகு அவரோட பேரன்களான ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு சேரணும். பி ஷெட்யூல் சொத்தை துரைசாமி நாயக்கருக்கு ஒதுக்குறாங்க. இந்த ஏ ஷெட்யூல் பி ஷெட்யூல் இது ரெண்டுமே வந்து பூர்வீக சொத்து. அதனால் பிறப்பாலே எங்களுக்கு பங்கு உண்டு. அதனால் எங்கள் ஷேரை பிரித்து தரணும்னு கேட்டு இந்த வாதிகள் வந்து வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்படி தான் நாம் புரிஞ்சுக்கிடணும். இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி தந்தை, இந்த வாதிகளுடைய தந்தை தானே ஒன்றாவது பிரதிவாதி, அவர் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் எப்படி போடுறாரு அப்படின்னா, இந்த வாதிகளுக்கு ஆதரவாக போடுறார். அவர் தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதிகளின் வழக்கு பொய்ன்னு கேஷுவலாக மறுத்துறாரு. அதுக்கு பிறகு நான் கொடுத்த கிரயத்திற்காக நான் எந்த தொகையும் நாலாவது பிரதிவாதிகிட்ட இருந்து பெரி பெறலை. அதே போல் என் சகோதரியான மூணாவது பிரதிவாதி என்னை வற்புறுத்தி செட்டில்மெண்ட் ஆவணத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல் மூணு நாலு ப பிரதிவாதிகள் வந்து அந்த வங்கியில் அடமானம் வச்சது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது, இந்த வழக்கு சொத்துல வாதிகளுக்கும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை போடுறாரு. இந்த செகண்ட் டிஃபெண்டன்ட்டு யார்? அந்த ஒன்றாவது பிரதிவாதியினுடைய சகோதரர், அதாவது துரைசாமி நாயக்கரின் பிள்ளைகளில் ஒருவரான ரெண்டாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, வாதி கூறும் உறவு முறைகள் உண்மை, சொத்து வந்த வழிமுறைகளும் உண்மை. ரெண்டாம் பிரதிவாதி அதாவது நான் தான், நான் வந்து துரைசாமி நாயக்கரின் மூத்த மகன். அதனால் நான் தான் குடும்ப தொழிலான குமரன் டெக்ஸ்டைல் நிறுவனத்தை நடத்தி வந்து குடும்பத்தையும் காப்பாற்றி வந்தேன். ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளை பிரதிவாதிகள் நாங்களாம் சேர்ந்து, அதாவது நானும் ஒன்று மற்றும் மூணு பிரதிவாதிகளும் சேர்ந்து நாலாவது பிரதிவாதிக்கு வழக்கு சொத்துல ஒரு பகுதியை நாங்கள் விற்பனை செஞ்சிட்டோம்.
அதை ஏன் விற்பனை செஞ்சோம்னா, குமரன் டெக்ஸ்டைல் நிறுவனம் வந்து நஷ்டத்தில் இயங்குச்சு. அதை காப்பாற்றுவதற்காக நாங்கள் வங்கியில் கடன் வாங்கியிருந்தோம். அந்த கடனை அடைப்பதற்காக நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து சொத்தை நாலாம் பிரதிவாதிக்கு விற்றுட்டோம். அந்த கிரயமானது குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவே விற்கப்பட்டது. ஒன்றாம் பிரதிவாதி குமரன் டெக்ஸ்டைல் இல்லை பங்குதாரர்லேருந்து அவர் விலகி கொண்டார். ஆனால் அவரது மனைவி சத்யா வந்து ஒரு பங்குதாரராக சேர்த்து கொண்டார். இந்த குமரன் டெக்ஸ்டைல் நிறுவனம் தற்போது ஒரு பிரைவேட் நிறுவனமாக மாற்றப்பட்டு விட்டது. ஒன்றாம் பிரதிவாதியின் மனைவியான சத்யா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு நிறுவனத்தின் பங்குகளை அவர் வச்சிருந்தார். ஆனால் அவரும் நிறுவனத்தின் பங்குதாரர் அப்படிங்கிறதுலேருந்து விலகி கொண்டதால் அவர் பங்குக்கு ஈடாக ஒரு ஏ ஒரு ஆறரை ஏக்கர் நிலத்தை அவருக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன். கடனை அடைத்ததன் மூலம் குமரன் டெக்ஸ்டைல் ரூபாய் இருபது லட்சத்துக்கு விற்கப்பட்டு விட்டது. ஒன்றாம் பிரதிவாதி தனியாக ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறாரு. குமரன் டெக்ஸ்டைலை காப்பாற்றவே நான் கிரயம் கொடுத்தேன். அதுக்காக நான் பல தியாகங்கள் செஞ்சுருக்கேன். அதுக்காக நான் ஒரு வருடம் சிறையில் கூட இருந்தேன். நானும் ஒன்றாம் பிரதிவாதியும் பாதிக்கப்பட்டதை அறிந்து நல்ல எண்ணத்தில் சொத்தை கிரயம் வாங்குவதற்கு நாலாம் பிரதிவாதி முன் வந்தார். அதனால் நாலாம் பிரதிவாதிக்கு விற்றோம். அந்த தொகையும் கூட நாலாம் பிரதிவாதி நேரடியாக வங்கியில் செலுத்திவிட்டார். குடும்ப கடனுக்காக சொத்து விற்கப்பட்டு விட்டதால் அது இந்த வாதிகளையும் கட்டுப்படுத்தும். அதனால் வாதிகளுக்கு எந்த பங்கும் கிடையாது. அதனால் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த வழக்கில் தேர்டு டிஃபெண்டன்ட் அந்த துரைசாமி நாயக்கரின் மகள் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் இந்த வழக்கு சொத்தின் கூட்டு அனுபவத்தில் இல்லை. ஒன்றாம் பிரதிவாதி சொத்துக்களை விற்றதன் மூலமாக பனிரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பை வாங்கி வசதியாக வாழ்ந்து வருகிறார். எனக்கு ஒன்றாம் பிரதிவாதி கொடுத்த கிஃப்ட் டீடு வந்து சட்டப்படி செல்லும். அதனால் வழக்கு சொத்துக்களில் வாதிகளுக்கு எந்த பங்கும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் இருக்கார் பார்த்தீங்களா, நாலாவது பிரதிவாதி, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் பி ஷெட்யூல் சொத்துவின் ஒரு பகுதியை என்கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டு எனக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஏ ஷெட்யூல் சொத்து வந்து ஐயப்பன் நாயருக்கு கிடைத்து அவர் காலமான பிறகு ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு கிடைத்திருப்பதால் அந்த சொத்து ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளின் தனிப்பட்ட சொத்து. எனவே ஏ மற்றும் பி சொத்து ஷெட்யூல் சொத்துக்கள் என எந்த சொத்திலும் இந்த வாதிகளுக்கு எந்த பங்கும் கிடையாது. நான் சட்டப்படி உரிய கிரையத்தொகை கொடுத்து தான் ஏ ஷெட்யூல் சொத்தையும் பி ஷெட்யூலில் கண்ட ஒரு சொத்தையும் நான் கிரையம் வாங்கியிருக்கிறேன். அந்த தொகையை நான் நேரடியாக இந்த வாதிகளின் குடும்ப கடனை அடைப்பதற்காக நான் வங்கியில் செலுத்தியிருக்கிறேன். ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள் வந்து தவறான எண்ணத்துடன் அல்லது மோ மோசடியாக ஏமாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தில் குடும்ப சொத்தை வந்து விற்பனை செய்யலை. இந்த வாதிகள் வந்து பணம் பறிப்பதற்காக வழக்கு போட்டிருக்காங்க. நான் போனஃபைடு பர்ச்சேசர், அதனால் நீங்கள் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அஞ்சு ஆறு ஏழு பிரதிவாதிகள் தரப்பில் எதிர் வழக்குரை எதுவும் போடலை. இந்த வழக்கில் இஷ்யூஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, பத்து டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஏழு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் நடைபெற்ற பாகப்பிரிவினையில் ஏ ஷெட்யூல் சொத்து ஐயப்பன் நாயக்கருக்கு ஒதுக்கப்பட்டு அவரது ஆயுளுக்கு பின் அந்த ஏ ஷெட்யூல் சொத்து ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு போய் சேர வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதால் இந்த ஏ ஷெட்யூல் சொத்து ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளின் தனிப்பட்ட சொத்து. அதே போல் பி ஷெட்யூல் சொத்து அந்த பாகப்பிரிவினையில் துரைச்சாமி நாயக்கரின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு அவர் இறந்து போய்விட்டதால் அதில் அவரது பிள்ளைகளான ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளுக்கு மட்டுமே உரிமை உண்டு. அதனால் அந்த பி ஷெட்யூல் சொத்தை விற்பனை செய்யவோ வில்லங்கம் செய்யவோ இந்த ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளுக்கு சட்டப்படி உரிமை உண்டு. குமரன் டெக்ஸ்டைல் நிறுவனத்திற்கு இருந்த கடனை அடைப்பதற்காக சொத்தை ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் நாலாவது பிரதிவாதிக்கு விற்றிருக்கிறார்கள். பி அட்டவணை சொத்து வந்து குடும்ப சொத்து என்று ஒப்புக்கொண்டாலும் கூட குடும்ப கடனை அடைப்பதற்காக அதை ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் நாலாவது பிரதிவாதிக்கு விற்றுவிட்டதால் அந்த கிரயம் வாதிகளையும் கட்டுப்படுத்தும். மேலும் நாலாவது பிரதிவாதிக்கு சொத்தை விற்ற பிறகு இந்த இந்த வாதிகள் வந்து தற்போது நாங்கள் கூட்டு அனுபவத்தில் இருப்பதாக கூறி தமிழ்நாடு நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு முப்பத்தேழு உட்பிரிவு ரெண்டின் கீழே கட்டணம் செலுத்தி வழக்கை நடத்தி இருப்பது வந்து தப்பு. எனவே ஏ ஷெட்யூல் சொத்து தனிப்பட்ட சொத்து, பி ஷெட்யூல் வந்து குடும்ப கடனை தீர்ப்பதற்காக ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளால் நாலாவது பிரதிவாதிக்கு விற்கப்பட்டு விட்டது. அதனால் அதுலேயும் இவங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படிங்கிற அடிப்படையில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீட்டை பரிசீலித்த நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்குரை ஏ ஷெட்யூல் சொத்து வந்து ஐயப்ப நாயக்கர் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு அவரது ஆயுளுக்கு பின் ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு கிடைத்திருப்பதால் அது அவர்களுடைய தனிப்பட்ட சொத்து. அதுபோல் பாகப்பிரிவினையில் துரைச்சாமி நாயக்கருக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துக்களும் அவரது தனிப்பட்ட சொத்துக்கள். அதனால் இந்த சொத்துக்களுக்கு ஹிந்து சக்சஷன் ஆக்ட் பிரிவு எட்டு தான் பொருந்தும். துரைசாமியினுடைய வாரிசுகள் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் அவருடைய பிள்ளைகள். அதனால் Hindu succession act section eight பிரகாரம் இந்த சொத்து அவர்களுக்கு மட்டுமே மாற்றப்பட்டது.
அவருடைய பிள்ளைகளான பேரங்களுக்கோ கொள்ளு பேரங்களுக்கோ இந்த சொத்தில் எந்த உரிமையும் கிடையாது. ஒருவேளை பி ஷெட்யூல் சொத்து பூர்வீக சொத்து என்று வைத்து கொண்டாலும் கூட குடும்ப கடனை அடைப்பதற்காக அந்த சொத்து நாலாம் பிரதிவாதிக்கு விற்கப்பட்டு விட்டதால் அந்த கிரயம் இந்த வாதிகளையும் கட்டுப்படுத்தும். அதன் அடிப்படையிலும் வாதிகளுக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இதை என்டையர் இந்த ப்ளீடிங்ஸ்லேருந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்லேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கூட்டு குடும்ப சொத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அப்பாக்கும் மகனுக்கும் இடையே பாகம் செய்யப்படுது. அப்பாவுக்கு ஏ ஷெட்யூல் ஒதுக்குறாங்க. அப்பா வந்து அதை ஆயுள் வரைக்கும் அனுப்பிச்சிட்டு வந்து அதன் பிறகு அவரது பேரன்களுக்கு போய் சேரணும்னு எழுதி வச்சதுனால அது தனிப்பட்ட சொத்து. பி ஷெட்யூல் சொத்து துரைசாமி நாயக்கருக்கு ஒதுக்கப்பட்டு விட்டதால் அது வந்து அவருடைய தனிப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்லி ரெண்டு கோர்ட்டும் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட வாதிகள் திருப்பி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ ஹைகோர்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப நீண்ட பெரிய தீர்ப்பு தான். நம்ம ரொம்ப வந்து டீப்பாக அதை வந்து பார்த்து படித்து கின்ஸ் எடுத்துக்கிடணும். நான் மேலோட்டமாக இந்த வழக்கில் ஹைகோர்ட்டு என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா பெரும்பாலான நீதிமன்றங்களில் இது போன்ற வழக்குகள் தான் இருக்குது. குடும்ப சொத்துக்கள் பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பாகம் பிரிக்கப்படுது. யாருக்கிடையில்? ஐயப்ப நாயக்கருக்கும் அவரது மகனான துரைசாமி நாயக்கருக்கும் இடையே பாகம் பிரிக்கப்படுது. அந்த பாகப்பிரிவினை பத்திரத்தில் கண்ட சொத்துக்கள் முதல்ல பூர்வீக தன்முடைய சொத்துக்கள். அவருடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா அது ஐயப்ப நாயக்கரோ அல்லது துரைசாமி நாயக்கரோ கிரயம் வாங்கின சொத்து இல்லை, அது பரம்பரை பரம்பரையாக வந்திருப்பதனால் அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தில் கண்ட சொத்து முதல்ல பூர்வீக தன்மையுடைய சொத்துக்கள் அப்படின்னு கோர்ட்டு சொல்கிறாங்க. பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் பாகப்பிரிவினை யாருக்கிடையே ஏற்படுது? தந்தையான ஐயப்ப நாயக்கருக்கும் மகனான துரைசாமி நாயக்கருக்கும் இடையே ஏற்படுது. அந்த பாகப்பிரிவினையில் ஏ ஷெட்யூல் சொத்தை தந்தை ஐயப்ப நாயக்கருக்கு ஒதுக்குறாங்க. ஆனால் ஐயப்ப நாயக்கருக்கு ஆயுள் உரிமை மட்டும் கொடுத்து அவரது ஆயுளுக்கு பிறகு அவரது பேரன்களான ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு போய் சேரணும் அப்படின்னு எழுதி வச்சிடுறாங்க. குடும்ப சொத்து பார்ட்டிஷன் ஆகிறது யாருக்கிடையிலேயே? தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலே. அங்கே வேற வாரிசுகள் இல்லை, தந்தையும் மகனும் மட்டும்தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்ட்டிஷன் பண்ணிக்கிறாங்க. அதில் தந்தை பாகத்துக்கு ஐயப்ப நாயக்கருக்கு ஏ ஷெட்யூல் சொத்தை ஒதுக்குறாங்க. அவருடைய ஆயுளுக்கு பிறகு அந்த சொத்து அவரது பேரன்களான ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு போய் சேர்ந்திருப்பதால் அந்த சொத்து ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளின் தனிப்பட்ட சொத்து அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்லிடுறாங்க. இதுக்கு நிறைய முன் தீர்ப்புகளை இந்த வழக்கில் சுட்டி காட்டுறாங்க. அதே போல் பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் நடந்த பாகப்பிரிவினையில் பி ஷெட்யூல் சொத்தை யாருக்கு ஒதுக்குறாங்க? துரைசாமி நாயக்கருக்கு ஒதுக்குறாங்க. அந்த சொத்து எப்படிப்பட்ட சொத்து? பூர்வீக சொத்து.
அப்போ பி ஷெட்யூல் சொத்து துரைசாமி நாயக்கருக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதால், அது பூர்வீக சொத்தாக இருப்பதால் அவருடைய பிள்ளைகளுக்கும் அவருக்கு அவருடைய சந்ததியினருக்கும் இந்த சொத்து பூர்வீக சொத்து. அதனால் அதில் துரைசாமி நாயக்கருக்கு மட்டும் அதில் உரிமையக்கூடிய கிடையாது. அவருடைய பிள்ளைகளுக்கும் அவரது பேரன்களுக்கும் மூணு டிகிரியை கணக்கிட்டு அவர்களுக்கும் அதில் பங்கு உண்டு. அவர்களும் ஒரு கோபார்சனலாக இதில் கருதப்படுவார்கள். அதனால் பி ஷெட்யூல் துரைசாமி நாயக்கருக்கு மட்டும் பாத்தியப்பட்ட சொத்து கிடையாது. அவரது பேரன்களுக்கும் அவரது மகன்களுக்கும் அவரது கொள்ளு பேரன்களும் அதில் ஒரு அவங்க ஒரு coparcener ஆயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கும் அதில் சொத்து உண்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? ஏ ஷெட்யூல் சொத்து அப்பா ஒதுக்கிடுறாங்க. அப்பா ஆயுளுக்கு பிறகு பேரனுக்கு போய் சேரணும்னு முடிவு பண்ணியாச்சு. அது வந்து ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள் தனிப்பட்ட சொத்து. அதே போல தான் பி ஷெட்யூல் சொத்தை யாருக்கு ஒதுக்குறாங்க? மகனுக்கு ஒதுக்குறாங்க. ஆனால் அந்த பாகப்பிரிவினையில் அவரது பேரன்கள் கலந்து கொள்ளவில்லை. அதனால் பி ஷெட்யூல் சொத்து அவரது பேரன்களுக்கும் கொள்ளு பேரன்களுக்கும் பாத்தியப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பி ஷெட்யூல் சொத்து துரைசாமி நாயக்கருக்கு மட்டும் பாத்தியப்பட்ட சொத்து இல்லை, அவரது பிள்ளைகளான ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளுக்கும் அவரது குழந்தைகளுக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து அப்படின்னு கோர்ட்டு டிசைட் பண்ணியாச்சு. இப்போ எழக்கூடிய ஒரு கேள்வி, பி ஷெட்யூல் சொத்தை நாலாவது பிரதிவாதி கிரயம் வாங்கிட்டார். யாருக்கிட்ட இருந்து? இந்த வழக்கில் கண்ட ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள்கிட்ட இருந்து. அந்த கிரயம் இந்த வாதிகளை கட்டுப்படுத்துமா அப்படிங்கிறத ஒரு கொஸ்டினாக ரைஸ் பண்ணி ஹைகோர்ட் விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாதிகள் என்ன வாதாடுறாங்க? இந்த பி ஷெட்யூல் சொத்து வந்து பூர்வீக தன்மையுடைய சொத்துக்கள், அதில் எங்களுக்கும் பங்கு உண்டு. ஆனால் சட்டவிரோதமாக ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் நாலாவது பிரதிவாதிக்கு விற்றுவிட்டார்கள், அதனால் அந்த கிரயம் செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நாலாவது பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? குமரன் டெக்ஸ்டைல் நிறுவனம் நஷ்டத்தில் இருந்துச்சு. அவங்க அந்த குமரன் டெக்ஸ்டைல் நிறுவனத்தை காப்பாற்றுவதற்காக வங்கியில் கடன் வாங்கியிருந்தாங்க. கடனை செலுத்தும்படி கோரி வங்கி நெருக்கடி கொடுத்தாங்க. அதனால் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் அந்த கடனை அடைப்பதற்காக சொத்தை எனக்கு கிரயம் கொடுத்துட்டாங்க. நான் கிரயத்தொகையை முழுவதுமாக வங்கிக்கு செலுத்திட்டதுனால நான் போனஃபைடு பர்ச்சேசர், அந்த கிரயம் இந்த வாதிகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்து சக்சஷன் ஆக்ட் பிரிவு ஆறின் படி வாதிகளும் பூர்வீக சொத்தை பொறுத்து ஒரு கோப்பர்சனாக உள்ள நிலையில் வாதிகளின் வழக்கை தள்ளுபடி செய்திருப்பது தவறு அப்படின்னு சொல்லி இந்த வாதிகளினுடைய வழக்கறிஞர்கள் வாதாடுறாங்க. ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் குடும்ப கடனை அடைப்பதற்காக தான் நாலாவது பிரதிவாதிக்கு சொத்தை விற்று விற்று விட்டார்கள். ஆனால் அப்படி குடும்ப கடன் இருந்தது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரத்தையும் தாக்கல் செய்யலை அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் வந்து வாதாடுறாங்க. பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தேதியிட்ட பாக பிரிவினை குடும்ப சொத்தை பொறுத்து நடந்திருக்கு. அது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடந்திருக்கு. ஒரு பாக பிரிவினையானது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடக்கும் நிலையில் மகனுக்கு கிடைக்கும் சொத்து அவரது அடுத்தடுத்த சந்தையினருக்கும் சேர்த்த கூட்டு குடும்ப சொத்தாக கருதணும். அதாவது மகனுக்கு ஒரு பூர்வீக சொத்து ஒதுக்கப்பட்டு விட்டால் த்ரீ டிகிரி வரை கணக்கிட்டப்பட்டு அது பூர்வீக சொத்தாக கருதப்பட வேண்டும். அந்த சமய அதே சமயத்தில் தந்தைக்கு ஒதுக்கப்பட்ட சொத்து அவருடைய தனிப்பட்ட சொத்தாக இருக்கும். மகனுக்கு ஒதுக்கப்பட்ட சொத்து மகன் அவரது பேரன் கொள்ளு பேரனுக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருக்கும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து income tax officer versus Karuppannan Chettiar அப்படிங்கிற வழக்கில் பாகப்பிரிவினையில் தந்தைக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தை அவருடைய தனிப்பட்ட சொத்தாக கருத வேண்டும். அதுபோன்ற சொத்துக்களுக்கு ஹிந்து சக்சஷன் ஆக்ட் பிரிவு எட்டு தான் பொருந்தும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இங்கே குடும்ப சொத்தை, அதாவது பி அட்டவணை சொத்தை இந்த ஒன்று முதல் மூணு வாதிகள் நாலாவது பிரதிவாதிக்கு விற்றுட்டாங்க. அது எதற்காக விற்றுருக்காங்கன்னா குடும்ப கடனை அடைப்பதற்காக விற்றுருக்காங்க. பிடபிள்யூ ஒன்னாக விசாரிக்கப்பட்டவர் அவரது குறுக்கு விசாரணையில் குமரன் டெக்ஸ்டைல் நிறுவனம் இருந்துச்சு, அந்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்குச்சு அப்படிங்கிறத அட்மிட் பண்ணியிருக்கிறாரு. அதே நேரத்தில் நாலாம் பிரதிவாதி கிரையத்தொகையை முழுவதுமாக வங்கிக்கு செலுத்தியிருக்கிறாரு. அதனால் குமரன் டெக்ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடைபெற்று வந்ததும் அது நஷ்டத்தில் இயங்கியதும் அதை காப்பாற்றுவதற்காக வங்கியில் கடன் வாங்கியிருப்பதும் அந்த கடனை அடைப்பதற்காக சொத்து விற்கப்பட்டிருப்பதும் அந்த கடனை இந்த நாலாம் பிரதிவாதி அடைத்திருப்பதும் வந்து ஆவணங்கள்லேருந்து தெரிய வருது. அதனால் விற்கப்பட்ட சொத்துக்களில் இந்த வாதிக்கு பங்கு எதுவும் இல்லை. இந்த நாலாம் பிரதிவாதி ஏ ஷெட்யூல் சொத்தையும் பி ஷெட்யூல் சொத்துல ஒரு பகுதியும் கிரயம் வாங்கியிருக்கிறாரு. பி ஷெட்யூலில் மிச்சம் பங்கு இருக்குது. அந்த மிச்ச பகுதியில் வந்து இந்த வாதிகளுக்கு வந்து பங்கு உண்டு. அதனால் அந்த வாதிகளுக்கு அந்த மிச்சம் இருக்கிற சொத்துக்களில் ஒம்போதில் ரெண்டு பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி லைட்டாக ஜட்ஜ்மெண்ட்டை ஆல்ட்ரு பண்ணி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் முதல்ல அந்த வழக்கு தீர்ப்புன்னு கேளுங்க. பூர்வீக சொத்து இருக்குது, தந்தையும் மகனும் மட்டும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பார்ட்டிஷன் பண்ணுறாங்க. அந்த பார்ட்டிஷனில் இதர குடும்ப உறுப்பினர்கள் யாரும் பார்ட்டியாக இல்லை.
அப்பாவும் மகனும் மட்டும் சேர்ந்து பார்ட்டிஷன் பண்ணிடுறாங்க. இதில் அப்பாவுக்கு ஒரு பாகத்தை ஒதுக்கிடுறாங்க, மகனுக்கு ஒரு பாகத்தை ஒதுக்கிடுறாங்க. இப்போ அந்த அப்பாவுக்கு ஒதுக்கின பாகத்தை பொறுத்த வரைக்கும் அது அவரோட தனிப்பட்ட சொத்து. எப்படி நீதிமன்றம் கருதுறாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா இருக்கார், அப்பாவோட வாரிசு யார்? மகன். அவங்கள தவிர வேறு யாரும் அந்த பாகப்பிரிவினையில் பார்ட்டியாக இல்லை. அப்போது ஒரு பூர்வீக சொத்தை பொறுத்து உயிரோடு இருக்கிற அப்பாவும் மகனும் பாகப்பிரிவினை செய்து கொண்டால் அந்த பாகப்பிரிவினையில் அப்பாவுக்கு ஒதுக்கப்பட்ட சொத்து அவருடைய தனிப்பட்ட சொத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் மகனுக்கு ஒதுக்கப்பட்ட சொத்து தனிப்பட்ட சொத்து கிடையாது. அது மூணு டிகிரி வரைக்கும் அது வந்து பூர்வீக சொத்தாக தான் கருதப்படும். அந்த மகனுக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துல அடுத்தடுத்த வாரிசுகள் வந்து கோபார்சனலாக இருப்பார்கள், அவர்களுக்கும் அந்த சொத்துல பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லுது. இதை இன்னும் புரிஞ்சுக்கிடணும்னா நிறைய புரிஞ்சுக்கிடணும். எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா, இப்போ பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் பூர்வீக சொத்தை ஐயப்ப நாயக்கரும் துரைசாமி நாயக்கரும் பார்ட்டிஷன் பண்ணுறாங்க. ஐயப்ப நாயக்கருக்கு துரைசாமி நாயக்கரை தவிர வேறு பிள்ளைகள் இல்லை. அப்பா ஐயப்ப நாயக்கர், மகன் வந்து துரைசாமி நாயக்கர், ரெண்டு பேரும் பார்ட்டிஷன் பண்ணிக்கிறாங்க. அதில் தந்தைக்கு ஒரு பாகத்தை ஒதுக்கிடுறாங்க, அது அவருடைய தனிப்பட்ட சொத்து. அதே மகனுக்கு ஒரு பாகம் ஒதுக்கிடுறாங்க, அது தனிப்பட்ட சொத்து கிடையாது. அவருடைய அடுத்தடுத்த பிள்ளைகள் வந்து அதில் ஒரு கோபார்சனராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லுது. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நிறைய முன் தீர்ப்புகள் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இது போன்ற நிறைய வழக்குகளை நாம் நடத்திக்கிட்டு இருப்போம். என்கிட்டையும் சில நிறைய வழக்குகள் இது தொடர்பாக இருக்குது. இந்த ஜட்ஜ்மெண்ட்டுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.